தமிழகம் முழுவதும் திருவிழாக்களை முன்னிட்டு ஆடலும் பாடலும் எனும் நடன நிகழ்ச்சிகள் கிராமப்புறங்களில் மட்டுமல்லாமல் நகர பகுதிகளிலும் ஒரு முக்கிய நிகழ்ச்சியாகவே அரங்கேறி வருகிறது. திருவிழாக்களில் நடைபெறும் நடன நிகழ்ச்சிகளில் அதிக அளவில் சத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஸ்பீக்கர்கள் வைத்து பாடல்கள் ஒலிபரப்பப்படுகிறது. அவ்வாறாக ஸ்பீக்கர்கள் வைக்கப்படுவதால் அதிக சத்தத்தின் காரணமாக சத்தத்தின் அளவு எழுபத்தைந்து டெசிபலுக்கும் மேலாக கேட்பதால் மணிக்கணக்கில் நிகழ்ச்சியை பார்க்க வரும் பொதுமக்களின் செவித்திறன் பாதிக்கப்படும் அபாயங்களும் உள்ளது. மேலும் குழந்தைகள் உட்பட முதியவர்கள் வரை பார்க்கப்படுகின்றது. இதில் என்ன பாடல் என்று கேட்க முடியாத அளவிற்கு சத்தம் அதிகமாக உள்ளதாக கூறப்படுகிறது. Vellore மாவட்டம் ஒடுக்கத்தூர் அடுத்த சேர்பாடி கிராமத்தில் கடந்த இரண்டு நாட்களாக கொடமாத்தம்மன் திருவிழா விமரிசையாக நடைபெற்றது. திருவிழாவின் இறுதி நாளான இன்று ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியை கிராம மக்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த கலை நிகழ்ச்சிக்காக இருபதுக்கும் மேற்பட்ட அதிக சத்தம் எழுப்பும் கூடிய ஸ்பீக்கர்கள் அமைக்கப்பட்டிருந்தது. இந்த ஸ்பீக்கர்கள் மூலம் எழுப்பப்படும் சத்தமானது எழுபத்தைந்து டெசிபலுக்கும் மேலாக ஒலியிருந்தது. தொடர்ந்து அதிக சத்தத்தை கேட்பதால் செவித்திறன் பாதிக்கப்படும் அளவிற்கு இருந்தது. ஒலி மாசினால் பொதுமக்களின் செவித்திறன் பாதிக்கப்படுவதுடன் உயர் ரத்த அழுத்தம் அதிகரித்து உயிரிழப்புகளும் ஏற்படும் அபாயம் உள்ளதாக மருத்துவர்களால் கூறப்படுகிறது. இதற்கும் மேலாக இந்த நடன நிகழ்ச்சியின் போது ஆரம்பித்த ஒரு மணி நேரத்திலேயே இரு தரப்பினர் இடையே மோதல் வெடிக்கவே இரு தரப்பினரும் ஒருவரை ஒருவர் மாறி மாறி தாக்குண்டனர். இதனையடுத்து உடனடியாக மோதலில் ஈடுபட்ட இரு தரப்பினரையும் போலீசார் சமாதானம் பேசி பிரித்து அனுப்பினர். இருப்பினும் மீண்டும் மீண்டும் சண்டை அதிகரிக்கவே போலீசார் சண்டையில் ஈடுபட்ட இளைஞரை பிடித்து சரமாரியாக தாக்கி துரத்தி அடித்தனர். இதனைத் தொடர்ந்து சுமார் ஒரு மணி நேரத்திற்கு பிறகு மீண்டும் நடன நிகழ்ச்சியை நடத்த காவல்துறையினர் அனுமதி வழங்கி மீண்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதுபோன்ற கலை நிகழ்ச்சிகள் நடைபெறும் போது அதிக திறன் கொண்ட ஸ்பீக்கர்கள் அமைப்பதினால் உடலில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்படும். எனவே இனி வரும் காலங்களிலாவது இதற்கான கட்டுப்பாடுகள் விதிக்க வேண்டும் என்பதை பல்வேறு தரப்பினரின் எதிர்பார்ப்பாகவே உள்ளது.